போகும்போது மூஞ்ச இப்படி சோகமா வச்சுக்கிறீங்களே, ஒரு பாய் கூட சொல்ல மாட்டீங்களா?
பாய்.
பாய்.
இதுக்கு நீங்க சொல்லாமலே இருந்திருக்கலாம். மம்மி முத முதல்ல டிசைனிங் கிளாஸ் போறேன், இப்படியா சென்ட் ஆஃப் பண்ணுவீங்க?
நாங்களும் வரோமா?
நாங்களும் வரோம்மா.
நானே முத முதல்ல டிசைனிங் கிளாஸ் போறேன். நானும் ஊர் சுத்த போல. அங்கெல்லாம் உங்களை கூட்டு போக முடியுமா? கொஞ்சமாவது நியாயமா நடந்துக்கோங்க. நான் வரத்துக்குள்ள ஃப்ரிட்ஜில் ஸ்நாக்ஸ் வச்சிருக்கேன். ஆழியா, மேலே மிஷினில் துணி போட்டிருக்கேன், முடிஞ்சோடனே காய வச்சிரு. கரெக்டாக ஃபைவ் ஓ கிளாக் மோட்ரு போட்டு ஃபைவ் ஃபிஃப்டீன்க்கு ஆஃப் பண்ணிடணும். போர் அடிச்சா டிவி போட்டு டிவி பாரு. ஃபோனை ரொம்ப நேரம் விளையாடாத, சரியா? மேலே சிஸ்டமில் கேம்ஸ் விளையாடு. கொஞ்ச நேரம் படி, நான் வந்துடுவேன், ஓகேவா?
ம்
அம்மா, நீங்க டிசைனிங் கிளாஸ்க்கு பதிலாக குக்கிங் கிளாஸ் போக கூடாது?
ம்
ஏன்
நாலு பேருக்கு நல்லா சமைச்சு போட்டா போற இடம் சொர்க்கமா பாட்டி சொன்னாங்க.
ம் ம்
உனக்கும் உங்கள் பாட்டிக்கும் ஒரு வேலையே இல்லையா? நான் வாழ்க்கையில் முன்னேறவே கூடாதா? இதுக்காகவே நான் டிசைனிங் கிளாஸ் போகிறேன், பெரிய பொட்டிக் வைக்கிறேன், பெரிய ஆளாகிறேன்.
ம்
வரேன்.
ம் ம்
ம்
ம் அம்மா டிசைனிங் கிளாஸ்க்கு போயிட்டாங்க.
ஏ அம்மா டெய்லர் கிளாஸுக்கு போயிட்டாங்க. அம்மா போயிட்டாங்க.
அம்மா டிசைனிங் கிளாஸ்க்கு போயிட்டாங்க.
ஆ ஆ
ஏய் அ, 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 அ. ம்.
ம் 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 ம்
ம். ம்.
ஏ
ஏய்!
பாய். அப்பாடா, இங்கேயாவது இவன் தொல்லை இல்லாம இருக்கே.
ஆ, ஆ, ம். பாத்ரூம் லைட் ஆஃப் பண்ணி விளாட வேண்டியதான். One two three four five six. டமால்
அகில், இப்போ நான் வெளில வந்தேன்னா உன்னை எப்படி திட்டுவேனே தெரியாது. ஒழுங்கா லைட் ஆன் பண்றா.
டிமால் டமால்.
அகில், உன்னால ஒரு அஞ்சு நிமிஷம் சும்மா இருக்க முடியாதா? லைட் ஆன் பண்ணுடா. அகில், எனக்கு கத்த வைக்காத, ஒழுங்கா லைட் ஆன் பண்ணிடு. நீ மட்டும் இப்ப லைட் ஆன் பண்ணலாம் கூட ரோப்ளாக்ஸே விளையாட மாட்டேன். ஏய் அகில்,
சொல்லுங்கக்கா.
நான் பாத்ரூம்ல இருக்கும் போது எதுக்கு லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடிட்டு இருந்த?
என்னது, நானா? நான் என்ன சொல்றீங்க?
ஓ, நடிக்காதஎன்ன.
ம்
நீ என்னெல்லாம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்.
ம்
இன்னொரு வாட்டி உன்னை நான் என்னோட கேம்ஸ்ல சேர்த்துக்கிட்டேன்னு வெய்யு.
ஐயோ, ஒரு சீரியஸாக தான் சொல்கிறாளோ? ம் ம் கா கா நானும் கேமுக்கு வரேனே.
நீ பண்ண விஷயத்துக்கு உன்னை நான் கேம்லேயே சேர்த்துக்க மாட்டேன், ஒழுங்கா போயிரு.
கா ப்ளீஸ் கா.
சரி சரி தரேன். ஆனா எனக்கு வேர்க்குதே.
ம் ம் தோ ஃபேனை போடுறேன்.
ம்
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 ம் ம் ம்
சரி வா, வந்து உக்காரு.
ம் ஆ. ம் ம் ஆ. ஆ.
ஏய் கையட்ரா, கரண்ட் ஆஃப் ஆனதுக்கு நான் என்னடா பண்றது? நீ விளையாடுறது அந்த கரண்ட்டுக்கே பிடிக்கல போல. போடா.